திமுகஆட்சியை அகற்ற அதிமுக ஆட்சியை பிடிக்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி 234 தொகுதி சுற்றுப்பயணம் கோவையிலிருந்து தொடங்க உள்ளார். கோவையில் நடந்த அதிமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் SP Velumani பேச்சு. கோவை அதிமுக தலைமை அலுவலகத்தில் கோவை புறநகர் தெற்கு மாநகர் புறநகர் வடக்கு மாவட்டங்கள் சார்பில் செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் SP Velumani உட்பட 9 சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பேசிய SP Velumani, Tamil Nadu முழுவதும் திமுக ஆட்சியை அகற்ற அதிமுக ஆட்சியை பிடிக்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி 234 தொகுதி சுற்றுப்பயணம் கோவையிலிருந்து தொடங்க உள்ளார். வரும் 31ஆம் தேதி அன்னூரில் நடக்கும் விவசாயிகள் மாநாட்டில் கலந்து கொண்டு சுற்றுப்பயணத்தை துவக்குகின்றார். அதிமுகவிற்கு கோவை மாவட்டம் ராசியான மாவட்டம், அதனால்தான் எடப்பாடியார் கோவையில் சுற்றுப்பயணத்தை துவங்குகின்றார். நாம் 50 ஆண்டுகள் இல்லாத வளர்ச்சியை கொடுத்துள்ளோம். சுற்றுப்பயணம் 31ஆம் தேதி 3 மணிக்கு துவங்கும். மிகப்பெரிய அளவில் வரவேற்பு இருக்க வேண்டும். RS புரம் பகுதியில் எடப்பாடியார் சாலையில் நடந்தே வருகின்றார். தொடர்ந்து தெற்கு மற்றும் சிங்காநல்லூரில் தொகுதியில் 1ஆம் தேதி பேசுகின்றார். கவுண்டம்பாளையம் வடக்கு தொகுதியில் பயணம் மேற்கொள்கின்றார். திமுக ஆட்சியில் அவமானப்படுகின்றோம். இன்று 2 கோடி உறுப்பினர்களாக எடப்பாடியார் உயர்த்தியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் மோடியா ராகுல் காந்தியா என பார்த்துதான் ஓட்டு போட்டனர். இரட்டை இலை அதிமுகவின் பிரம்மாஸ்திரம் என நடிகர் ரஜினி கூறினார். இரட்டை இலை இருக்கும் அதிமுகவை யாரும் ஏதும் செய்ய முடியாது. நாடாளுமன்ற தேர்தலின் போது எடப்பாடியார் சர்வே எடுத்தார். சிலரது பதவிகள் மாறினால் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அம்மா இருக்கும்போது எனது பதவியை எடுத்துவிட்டு வெறும் உறுப்பினராக மாற்றினார்கள். இக்கட்சி ராணுவம் மாதிரிதான். அம்மா இருந்த போது எப்படி இருந்தீர்களோ அதே போல் இருக்க வேண்டும். அதிமுகவை விட பெரிய கட்சி தமிழகத்தில் இல்லை என தெரிவித்தார். தொடர்ந்து தொண்டர் ஒருவர் பேசுகையில் எடப்பாடி பழனிசாமி வரும் பிப்ரவரி 9ஆம் தேதி வருவதாகவும் அன்னூரில் நடக்கும் விவசாயிகளில் மாநாட்டில் கலந்து கொண்டு பிரச்சாரத்தை துவங்க உள்ளதாக தெரிவித்துள்ளார்.
சிறப்பான முறையில் பணியாற்றினார். அப்படிப்பட்ட அறிவித்தவர் அவர்களே, அதே போல மாவட்ட கழகத்துடைய ஏவிஎன் அவர்களே, அதே போல இந்த மாநில எம்ஜிஆர் மன்றத்துடைய அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்துடைய துணை செயலாளர் அறிவினர் தோ பசவன் அவர்களே, அதே போல முன்னாள் டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் சாந்திபதி தோ முன்னாள் நாடாளுமன்றத்துடைய 1ஆம் தேதியும் சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கிறார்கள். வருகின்ற ஜனவரி ஆலோசனை கூட்டம் முக்கியமான ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு யாரும் செய்ய முடியாத அதற்கு இன்சார்ஜ் போட்டோம் எல்லா பக்கம் மாறி மாறி, அதை உடனடியாக போட்டு அந்த வேலையை.